ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் திருநெல்வேலியிலேருந்து மூணார் கிளம்பிட்டேன். ஸோ தங்கச்சி வீட்டிலேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நானும் சின்ன தங்கச்சி அம்மா எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். திருநெல்வேலியிலேருந்து யாரெல்லாம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அண்ட் மூணார்லேருந்து யாரெல்லாம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஷோ கடவுளே.
சரி போங்க,
குடுங்க பேக குடுங்க.
கொண்டு வாங்க கொண்டு. அம்மா அவன் இறங்குதான் பாருங்க. நின்னுடா. பாய் கல்யாணி.
ஏ அந்த ஆட்டோல தானே வந்தோம்.
பயப்பட மாட்டா அப்படிங்க.
அக்கா அக்கா பாய் சார்.
சொல்லுங்க, புது பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ?
நாங்க அங்க
என் தம்பி, இந்த ரெண்டு ஆட்டோவும் நம்ம காம்பவுண்ட்லயே இருக்கட்டும், வெளியில விடக்கூடாது. அம்மா என் தங்க பெத்தாரு.
இப்ப மானூர் வரைக்கும் போகுது,
புது பஸ் ஸ்டாண்டு போகுது.
புது பஸ் ஸ்டாண்டு.
அப்புறம் வர வேண்டியதுன்னு இந்த ஆட்டோ திரும்ப வரும்ல.
இது கதவு பூட்டிட்டியா?
அவன் பூட்டல.
இஷா, இன்னைக்கு நீ ஸ்கூலை கட்டடிச்சிட்டல? உன் மிஸ்ட்டு சொல்லட்டுமா? ஃபோன் நம்பர் வாங்கி பண்ணிடுவோன்னு. மம்மி இந்து சித்து சொல்லு. அவன் உடனே அங்கே தான் போவான். லைட்டை ஆன் பண்ணணும்.
லைட்டு போட. லைட் எரிய மாட்டேங்குது.
சித்து, இப்ப நம்ம எங்க போறோம்?
வண்டி ஆன் பண்ணாதான் எரியும்.
சித்து எங்க போறோம்?
நம்ம இங்கன ஜங்ஷன்லயே இறங்கினா புது பஸ் ஸ்டாண்டு போகிற பஸ் நிற்கும்.
நம்ம ஸ்கூலுக்கு போறோம். ஆ சரி,
அப்போ நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட் தான் போகிறீங்க. நான் எனக்கு தெரியாது.
ஜங்ஷன்ல இறங்கி எங்க போகணும்? ட்ரெயின் இருக்கான்னு பாருங்க. 1 மணிக்கு என்னமோ ஒரு ட்ரெயின் உண்டு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என் போன் இருக்கா?
நாட்டுக்கு தான் போகணும் இல்லை.
தங்கச்சி வீட்டில் இருந்து திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்காக ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்கிட்டுருக்கோம். ஏன்னா திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் இருந்தால் நமக்கு தேனிக்கு த்ரூ பஸ் இருக்கும். மூணாருக்குமே த்ரூ பஸ் இருக்குது அப்படின்னாங்க. பட் டைமிங் சரியாக தெரியாததுனால நான் எப்போதுமே தேனி போயிட்டு மாறி போவேன். ஸோ அதனால் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். தங்கச்சி வந்து கல்லிடைக்குறிச்சி போகணும் அப்படிங்கிறதுனால பாபநாசம் வண்டி நிறையா இருக்கும், மத்தியான நேரம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மத்தியானம் வந்து சூஸ் பண்ணோம். ஸோ அந்த ஆட்டோக்கார தம்பி வந்து நல்லா கலகலன்னு ஜாலியாக பேசினாங்க. இந்த தம்பி வந்து என் தங்கச்சிக்கு வந்து சொந்தம், நெருக்கமான சொந்தம். ஸோ அதனால் அந்த பையன் கூப்பிட்டோடனே வந்துட்டாங்க. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். ஊருக்கு நான் மூணாறுலேருந்து திருநெல்வேலி வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேனோ அதே அந்த சந்தோஷம் வந்து எனக்கு திருநெல்வேலியிலேருந்து ரிட்டர்ன் மூணார் போகும்போது இருக்காது. ஏன்னா அம்மா, தங்கச்சிங்க, தங்கச்சி பசங்க எல்லாம் விட்டுட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால கிளம்பியாச்சு. இப்போ நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். இங்கே நம்ம போகிற பஸ் வந்து இங்கே நிற்காது. இதுக்கு அடுத்த பிளாட்ஃபார்மில் தான் Theni bus, Kumily bus, Rajapalayam bus, இந்த மாதிரி நம்ம போகக்கூடிய ஏரியாவுக்கு எல்லாமே அந்த சைடு தான் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா தங்கச்சி போகிற ரூட்டுக்குள்ளே பஸ் இருக்கும். அம்பாசமுத்திரம், பாபநாசம், தென்காசி அந்த ரோ எல்லாமே அந்த சைடு இருக்கும்.
குமுளியா எந்த பஸ்ல ஏற போறீங்க?
குமுளி குமுளி வண்டி விட்டுமா? பாய் தம்பி, பாய்.
போடி, நடந்து போகும்.
வீடியோல வருவீங்க பாருங்க. ஆ.
அவ வரமாட்டா.
சங்கரன்.
இப்போ புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வந்து வெளியில் கிளம்பிருச்சு. உடனே நான் தங்கச்சி கால் பண்ணி கேட்டேன், பஸ்ஸு கிடச்சிருச்சா அப்படின்னு. அம்பாசமுத்திரம் பஸ் ரெடியாக இருந்துச்சுக்கா, சீட் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். ஸோ அவளும் கிளம்பிட்டா, நானும் கிளம்பிட்டேன். பெரிய தங்கச்சி ஆட்டோவில் வந்தாலையா, ஸோ அதே ஆட்டோலேயே ரிட்டன் வீட்டுக்கு போய் அதிலே போயிடுறேங்க்கா அப்படின்னு சொன்னால். ஸோ அவளும் கிளம்பிட்டா. எல்லாருமே கிளம்பிட்டோம். நான் ஏறினவுடனே இந்த குமுளி பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சீட் எல்லாமே ஃபுல்லாக இருந்துச்சு. நான் என்னடா செய்ய, ரொம்ப லாங் போகணுமே, 4 hours 4.5 hours ஆகுமே, என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி அந்த ஜன்னல் கிட்ட யாருமே உட்காராமல் இருந்தாங்க. அப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன், இங்கே யாரும் வர்றாங்களா அப்படின்னு. இல்லைக்கா, அந்த சைடு வந்து வெயில் அடிக்கும், அதனால தான் நாங்கள் யாரும் உட்காரல அப்படின்னாங்க. உடனே நான் ஜம்முன்னு அதில் உட்காந்துட்டேன். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மட்டும்தான் ஜன்னல் சீட்டுக்கிட்ட வெயில் அடிச்சிச்சு. பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா வெயில் இந்த சைடு, என் சைடு இல்லாமல் ஆப்போசிட் சைடில் தான் வெயில் வந்துச்சு. அப்போ அந்த பக்கத்தில் இருந்த ஒரு பொண்ணு சொல்லுச்சு, நான் கூட ஜன்னல்கிட்ட உட்காந்துருக்கலாமோ அப்படின்னாங்க. ஸோ யாரோ நமக்கு சீட் பிடிச்சி வச்ச மாதிரி எனக்கு வந்து சீட்டு வந்து கிடச்சிச்சு. இப்போ தேனி வரைக்கும் போனால் போதும், அங்கே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பிக்கப் பண்ண வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து தேனி போகிறதுக்கு எப்படி 4.5 மணி நேரம் ஆகும். இப்போ 4 மணி 4.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தேனி வந்துட்டு என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. அந்த பஸ்ஸு டிரைவர் வந்து நல்லா சூப்பராக பஸ் வந்து ட்ரைவ் பண்ணாங்க. பஸ்ஸில் வந்த டயர்டும் தெரில, இவ்வளோ லாங் அப்படிங்கிற ஒரு எரிச்சலும் இல்லாமல் நல்லா பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்து பாட்டு, பழைய பாட்டெல்லாம் போட்டுட்டு சூப்பராக ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து நம்ம தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம மூணார் போகிற வழிக்கு தான் போயிட்டுருக்கோம். போடியில் வந்து ஒரு டீ கடை இருக்குங்க, போடி போகிற வழியில் என்ட்ரன்ஸ்லேயே. அங்கே எப்போதுமே நாங்கள் அங்கே டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடு கட்டி கொண்டு வந்தோம் ஆல்ரெடி. அம்மா தங்கச்சி எப்போதுமே எனக்கு வந்து நான் ஊர்லேருந்து கிளம்பும்போது லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ஏதாவது கிண்டி தந்துடுவாங்க. போகிற வழியில் சாப்பிட்டுக்கோ, ஏன்னா நான் இறங்கி எந்த ஹோட்டல்லையும் சாப்பிட மாட்டேன். சம்டைம்ஸ் சாப்பிட்டு எதுவும் பஸ்ஸை விட்டுருவேன், சம்டைம்ஸ் சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்காது, இந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டிலேருந்து எப்போதுமே சாப்பாடு கட்டி கொண்டு வந்துடுவேன். ஸோ இந்த டைமும் அதே மாதிரி லெமன் சாதம் கிண்டி கொடுத்துச்சு அம்மா. ஸோ அதை இங்கே வந்து அந்த டீ கடை கிட்ட கொஞ்ச நேரம் வண்டியை நிப்பாட்டிட்டு, நம்மளுக்கும் பசி, சாப்பாடு கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ லெமன் சாதம், அதுக்கப்புறமா ஊறுகாய், அப்போ அந்த கடையில் ஒரே ஒரு பஜ்ஜி வாங்கினோம். வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வண்டியை வந்து நிப்பாட்டிட்டோம்.
அப்போ உனக்கு போகல, நான் டீ குடிச்சு வந்துட்டா
ஏ ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம்.
இது பத்தும்.
இருங்க வரேன். எந்த தட்டுல வச்சு சாப்பிட்டாலும்.
வந்துட்டா கீழே செஞ்சிடாம வெளி தொல்லை.
இதுதான் அந்த நம்ம போடி போகிற வழியில் இருக்கக்கூடிய டீ கடை. வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து சூப்பராக இடம் இருக்குங்க. எவ்வளோ வண்டி வேணால் விட்டுக்கலாம். அங்கே வந்து டீ குடிச்சிட்டு கொஞ்சம் சேஃப்டியும் இருக்கும் நமக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இடத்துல நம்ம வண்டியை ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வண்டியை விடுறோம் அப்படின்னா நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். ஸோ அந்த இடத்துல நல்ல சேஃப்டி இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பல்க் இருக்குது. அந்த கடையை சுற்றி நிறைய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து போடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். நான் எப்போதுமே ஊருக்கு போயிட்டு வரும்போது போடி பூ மார்க்கெட்டுக்குள்ளே போய் பூஜை ரூமுக்கு வேணுங்கிற பூ எல்லாமே மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவேன். அங்கே வந்து கொஞ்சம் விலை சௌகரியமாக கிடைக்கும். ஒரு 200 ரூபாய்க்கு உதிரி பூ வாங்கினேன் அப்படின்னா நல்லா அங்கே வந்து வெரைட்டிஸ் ஆஃப் பூ வந்து நிறைய வெரைட்டிஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் பூ மார்க்கெட்டுக்குள்ளே போய் பூ வந்து எப்போதும் வாங்கிடுவேன். அதனால் இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பேகு 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் தருவாங்க. எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எப்பயுமே பூ வேணும் அப்படிங்கிறதுனால வாங்கிடுவேன். மூணார்லேயும் வாங்கலாம், பட் அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அப்படியே இந்த பக்கத்து கடையில் சூடம், பத்தி, சாம்பிராணி, சந்தனம் வந்து இங்கே சூப்பராக இருக்கும். பன்னீர் கலந்து வச்சுருப்பாங்க. பூஜை ரூமுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே போடியில் வந்து ரொம்ப சௌகரியமாக கிடைக்கும். அதனால் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போது போடி மெட்டு கிட்ட போயிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோடு வளைஞ்சி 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 இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம டேரெக்டாக மூணார் தான் போகிறோம். மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை, இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். மீண்டும் இன்னி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.